ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவெளியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, Degam Sirakka Yogam உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நாம் பார்த்து கொண்டு வருவது எல்லா வயதினருக்கும் ஏற்ற வயதானவர்கள், உடலில் அறுவை சிகிச்சை செய்தவர்கள், அலுவலகத்தில் தொடர்ந்து ஒரே பல மணி நேரம் நாற்காலியில் அமர்ந்து வேலை செய்கின்றவர்கள் எல்லோருக்குமே உகந்த நலம் தரும் நாற்காலி யோகாவை பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடியது, பொதுவாகவே இன்றைக்கு மனிதர்கள் நம்ம ஒரு குடும்பமே எடுத்துக்கோங்க, அந்த positive தாட் அப்படிங்கிறது நிறைய நபர்களுக்கு இல்லை. அதாவது நான் எல்லாரையும் சொல்லலை, நேர்முகமான சிந்தனைனா பரந்த மனப்பான்மை, விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை, பொறுமை, சகிப்புத்தன்மை, எல்லோரும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம், பொறாமை இல்லாத ஒரு நிகழ்வு, ஒரு மனநிலை, இதெல்லாம் இன்றைக்கு குறைந்து கொண்டே வருகின்றது. அப்போ என்ன ஆகுது, ஒரு வயதை தாண்டிய உடனே நம்ம ஒரு அமைதியை நோக்கி சென்றுக்கிட்டே போகணும். வயது ஆக ஆக நமக்குள் இருக்கக்கூடிய இறைத்தன்மை, அந்த positive தாட் மலர்ந்துக்கிட்டே வரணும். நமக்குள்ளே பிரம்மம் இருக்குது, நமக்குள்ளே இறைவன் இருக்கின்றார், இந்த ஆத்மசக்தி நமக்குள் இருக்கின்றது, அதை நம்ம உணரணும். அது இல்லாமல் இன்றைக்கு என்ன ஆகுது, ஒரு காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக, சகிப்புத்தன்மை இல்லாத காரணத்தினால், பொறுமை இல்லாத காரணத்தினால், பொறாமையினுடைய காரணத்தினால் நிறைய மனதில் நெகட்டிவ் வேவ்ஸை சேர்த்து வைத்துக்கொண்டு அதுதான் நமக்கு சுகர், இரத்த அழுத்தம், மூட்டு வலி, முதுகு வலி, வயிற்று வலி எல்லாத்திற்கும் காரணம். கம்பேரிசன், ஒருவர் ஒருவர் கம்பேர் பண்ணி பார்ப்பது, இதெல்லாம் இல்லாமல் வாழணும்னா ஒரே வழி மாமுனி பதஞ்சலி மகரிஷி அருளிய அஷ்டாங்க யோகம். அதில் இயமம், நியமம், ஆசனம், முத்திரை பயிற்சி, பிராணாயாமம், தியானம், இதை நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். ஸோ இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடியது அறிவில் மலர்ச்சி, பரந்த மனப்பான்மை. அறிவில் மலர்ச்சி அடையணும் அப்படின்னா நமக்குள்ளே இருக்கக்கூடிய மூன்றாவது கண் ஆக்ஞை சக்கரம், நெற்றி புருவ மத்தி. நெற்றி புருவ மையம் வந்து ஒரு மூன்றாவது கண், ஒரு ஆன்மாவினுடைய இடம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மூன்றாவது கண் மலர்ச்சியாக இருக்கணும். அப்போ தான் நமது எண்ணங்கள் மலர்ச்சியாக இருக்கும், உணர்வுகள் மலர்ச்சியாக இருக்கும். வாழ்க்கையில் பொறாமை, சகிப்புத்தன்மை எல்லாத்தையும் தாண்டி மிக ஆனந்தமாக நம்ம வாழலாம். இந்த நெகட்டிவ் வேவ்ஸ் எல்லாம் போயிடுச்சுன்னா பாருங்கள், அவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்கலாம். நம்ம ஃபேஸ் அவ்வளோ ஆனந்தமாக இருக்கணும். ஒவ்வொரு மனிதனுடைய அகமும் மலரணும், முகமும் மலரணும். அப்போ அறிவில் மலர்ச்சி, சிந்தனையில் தெளிவு, positive வேவ்ஸோடு வாழ்க்கையை வாழும் முறை அறிந்து வாழக்கூடிய ஆக்ஞா சக்கரா தியானம் மற்றும் சில முத்திரைகள். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது அறிவில் மலர்ச்சி தருகின்ற ஆக்ஞா சக்கரா தியானம். இந்த தியானம் செய்வதற்கு முன்பாக இவ்வாறு நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும். ஒரு நாற்காலியில் கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு 10 வினாடிகள். இப்போ உங்கள் மனசு அப்படியே தலைவலி தசைகள் அதில் டீப்பாக அப்ளை பண்ணுங்கள். அந்த தசைகளில் இருக்கக்கூடிய எல்லா டென்ஷனையும் அந்த பூமிக்கு எட் பண்ணிட்டோம். மனசுனால் டீப்பாக ரிலாக்ஸ் பண்ணுங்கள். தோள்பட்டை வலி தசைகள் உங்களது ஆழ்மனதை அப்படியே ஃபோக்கஸ் பண்ணுங்கள். மனசுனால் டீப்பாக ரிலாக்ஸ் பண்ணுங்கள்.
வலதுகை வெளித்தசைகள், அந்த தசைகளில் இருக்கக்கூடிய எல்லா டென்ஷனையும் அந்த பூமிக்கு எர்த் பண்ணிட்டோம். மனசுனால் டீப்பாக ரிலாக்ஸ் பண்ணுங்கள். இடதுகை வெளித்தசைகள் மனசுனால் டீப்பாக ரிலாக்ஸ் பண்ணுங்கள். இதயத்தினுடைய வெளித்தசைகள் டீப்லி ரிலாக்ஸ். வயிற்று வலித்தசைகள், அந்த தசைகளில் இருக்கக்கூடிய எல்லா டென்ஷனையும் அந்த பூமிக்கு எர்த் பண்ணிட்டோம். Relax deeply. வலதுகால் வலித்தசைகள், இடதுகால் வலித்தசைகள் மனசுனால் டீப்பாக ரிலாக்ஸ் பண்ணுங்கள். தலை முதல் கால் வரை நம்முடைய மசில்ஸில் இருக்கக்கூடிய எல்லா டென்ஷனையும் அந்த பூமிக்கு எர்த் பண்ணிட்டோம். இப்போ ரெண்டு நாசி வழியை மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. இப்போ உங்கள் மனசு அப்படியே முதுகுத்தண்டனுடைய கடைசி கீழ்ப்பகுதி மூலாதார மையம், அந்த இடத்துல உங்களது மூச்சோட்டத்தை கூர்ந்து தியானிக்கவும். நல்ல பிராணசக்தி அந்த பகுதி முழுக்க கிடைப்பதாக எண்ணுங்கள். ஒரு 10 முதல் 20 வினாடி. அதுலேருந்து ஒரு 4 இன்ச்சு மேலே சுவாதிஷ்டான மையம், உங்களது மூச்சோட்டத்தை அந்த இடத்திலே கூர்ந்து தியானிக்கவும். மணிபுரக மையம் வயிற்று உள்பகுதி, அதற்கு நேராக பின்புறம் இருக்கக்கூடிய முதுகுத்தண்டு, உங்களது மூச்சோட்டத்தை அந்த இடத்திலே கூர்ந்து தியானிக்கவும். அநாகத மையம் இதயத்தினுடைய உள்பகுதி, அதற்கு நேராக பின்புறம் இருக்கக்கூடிய முதுகுத்தண்டு, உங்களது மூச்சோட்டத்தை அந்த இடத்திலே கூர்ந்து தியானிக்கவும். விசுக்தி சக்கரம் தொண்டை உள்பகுதி, அதற்கு நேராக பின்புறம் இருக்கக்கூடிய முதுகுத்தண்டு, உங்களது மூச்சோட்டத்தை அந்த இடத்திலே கூர்ந்து தியானிக்கவும். இந்த இடத்துல அப்படியே ஒரு 10 முதல் 20 வினாடி ஒவ்வொரு மையத்திலே தியானம் பண்ணிட்டு அப்படியே ஆக்னேய சக்கரம் நெற்றி புருவ மையம், நெற்றி புருவ மையத்தில் உங்களது மூச்சோட்டத்தை கூர்ந்து தியானிக்கவும். நல்ல பிராண ஆற்றல் அந்த பகுதி முழுக்க கிடைப்பதாக எண்ணுங்கள். சாந்தமான மனநிலையில் உங்களது மூச்சோட்டத்தை, உங்களது உணர்வை அந்த நெற்றி புருவ மையத்தில் தியானிக்கவும். 2 நிமிடம் முதல் 5 நிமிடங்கள். மீண்டும் உங்களது மனதை அப்படியே கழுத்து முதுகு, நடுமுதுகு, முதலில் ஆரம்பித்த மூலாதார மையம், முதுகுத்தண்டனுடைய கடைசி கீழ்ப்பகுதியிலே உங்களது மூச்சோட்டத்தை தியானிக்கவும். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹி. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹி. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹி. பொறுமையாக கண்ணை ஓப்பன் பண்ணிக்கோங்க, பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படியே முகுள முத்திரை பெருவிரல் நோக்கி 4 விரல் குவித்து மேல் நோக்கி வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க.
இப்போ உங்களது உணர்வை, உங்களது மூச்சோட்டத்தை நெற்றி புருவ மையம் ஆக்ஞை சக்கரம் அந்த இடத்திலே உங்களது மூச்சோட்டத்தை கூர்ந்து தியானிக்கவும். நல்ல பிராண ஆற்றல் அந்த பகுதி முழுக்க கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. தியான முத்திரை இடது கை கீழே வலது கை மேலே 2 பெருவிரல் நுனியும் டச் பண்ணுற மாதிரி வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை. இப்போ நெற்றி புருவ மையத்தில் உங்களது மூச்சோட்டத்தை கூர்ந்து தியானிக்கவும். நல்ல பிராணசக்தி அந்த பகுதி முழுக்க கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள் ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ குபேர முத்திரை மோதிர விரல் சுண்டு விரல் உள்ள மடிச்சுக்கோங்க, மீதி விரல் சேர்த்து வச்சுக்கோங்க. 2 நாசி வழியாக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. இப்போ நெற்றி புருவ மையத்தில் ஆக்ஞை சக்கரம் உங்களது மூச்சோட்டத்தை அந்த இடத்திலே கூர்ந்து தியானிக்கவும். நல்ல பிராணசக்தி அந்த பகுதி முழுக்க கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். இப்போ நிறைய நெகட்டிவ் தாட்ஸ் இருக்கிறவங்க 5 மினிட்ஸ் இந்த முதிரையில் இருங்க. தொடர்ந்து பயிற்சி பண்ணும் பொழுது நெகட்டிவ் தாட்ஸ் முழுக்க எதிர்மறை எண்ண அதிர்வலைகள் உடலை விட்டு நீக்கப்படும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படி தியான முத்திரை இடது கை கீழே வலது கை மேலே 2 பெருவிரல் நுனியும் டச் பண்ணுற மாதிரி வச்சுக்கோங்க. 2 நாசி வழியாக மெதுவாக மூச்சை உள்ளழுங்க. ஒரு 5 செகண்ட் மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 4 5 மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. மீண்டும் ஒரு முறை மூச்சை உள்ளழுங்க. ஒரு 5 செகண்ட் மூச்சு அடைக்கோங்க. 1 2 3 4 5 மெதுவாக மூச்சு வெளியே விடுங்க. இப்போ உங்கள் மூச்சோட்டத்தை நெற்றி புருவ மையத்தில் கூர்ந்து தியானிக்கவும். நல்ல பிராணசக்தி அந்த பகுதி முழுக்க கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். இப்போ அப்படி முகுள முத்திரை பெருவிரல் நோக்கி 4 விரல் குவித்து மேல் நோக்கி வச்சுக்கோங்க. 2 நாசி வழியாக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு 3 முறை. இப்போ உங்களது மூச்சோட்டத்தை நெற்றி புருவ மையத்தில் கூர்ந்து தியானிக்கவும். நல்ல பிராணசக்தி அந்த பகுதி முழுக்க கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ குபேர முத்திரை மோதிர விரல் சுண்டு விரல் உள்ள மடிச்சுக்கோங்க. மிக மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மிக மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு 3 முறை.
நெற்றிப்புற மையத்தில் உங்களது மூச்சோட்டத்தை கூர்ந்து தியானிக்கவும். ஒரு 30 வினாடிகள். இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை, மதிய, மாலை 3 வேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். இப்போ அதிகமாக நெகட்டிவ் தாட்ஸ் உள்ளவங்க இந்த குபேர முத்திரையில் 5 நிமிஷம் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். மிக விரைவிலேயே நமக்குள் இருக்கக்கூடிய எதிர்மறை எண்ணங்கள் அனைத்தும் நீக்கப்படும். அறிவில் ஒரு மலர்ச்சி உண்டாகும். அது மட்டுமல்ல, நமக்குள் இருக்கக்கூடிய தனிப்பட்ட திறமை வெளிப்படும். அந்த திறமையை நீங்கள் பயன்படுத்தி வாழ்க்கையில் வளமாக வாழக்கூடிய நிலை கிடைக்கும். நேயர்களே, ஒவ்வொரு மனிதனுடைய ஆரோக்கியமும் அவனுக்குள் இருக்கக்கூடிய எண்ண ஓட்டங்களையும் அந்த எண்ணத்தில் எதை நாம் நிலைநிறுத்தி செயல்படுத்துகின்றோமோ அதில் தான் இருக்கின்றது. ஒவ்வொரு மனிதனுடைய எண்ணம், சொல், செயல் மூன்றும் ஒளி பொருந்தியதாக அமைந்தால் வாழ்க்கை வளமாக இருக்கும். அந்த ஒளி பொருந்தியதாக அமையக்கூடிய ஒரு பயிற்சி தான் இந்த பயிற்சிகள். ஸோ தன்னை உணர்ந்துட்டோம் அப்படின்னா, நமக்குள் இருக்கக்கூடிய இறையாற்றலை உணர்ந்துட்டோம் அப்படின்னா நிச்சயமாக அறிவில் மலர்ச்சி ஏற்படும். தொடர்ந்து பயிலுங்கள், வளமாக வாழுங்கள். மீண்டும் எளிமையான பயிற்சிகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.